எவர் மீதும் நீ கோபம் கொள்ளாதே. எவர் மீதும் நீ வெறுப்பு கொள்ளாதே. நீ கோபம் கொள்வதற்கும் வெறுப்பதற்கும் அவர்கள் தகுதியற்றவர்கள். மற்றவர்கள் உனக்கு தந்த அவமானங்களை நீ கடந்து வாழ வேண்டும். வலிகளை கடந்தும் நீ வாழப் பழகு என் பிள்ளையே. எவர் மீதும் நீ கோபம் கொள்ளாதே. எவர் மீதும் நீ வெறுப்பு கொள்ளாதே. நீ கோபம் கொள்வதற்கும் வெறுப்பதற்கும் அவர்கள் தகுதியற்றவர்கள். மற்றவர்கள் உனக்கு தந்த அவமானங்களை நீ கடந்து வாழ வேண்டும். வலிகளை கடந்தும் நீ வாழப் பழகு என் தங்கமே. நம்பிக்கையுடன் அப்பா என்று நீ என்னை அழைத்தாலே போதும், உடனே உன் மனக்கலக்கத்திற்கான ஆறுதலை நான் தருவேன். உன்னை நான் கைவிட மாட்டேன். உன்னோடு உன் நிழலாகத்தான் நான் இருக்கிறேன். என்னை நீ உணர வேண்டுமென்றால் என் மேல் நீ கொண்ட நம்பிக்கை மிகவும் வலிமையானதாக இருக்க வேண்டும். தங்கமே, நம்பிக்கையுடன் அப்பா என்று நீ என்னை அழைத்தாலே போதும், உடனே உன் மனக்கலக்கத்திற்கான ஆறுதலை நான் தருவேன். உன்னை நான் கைவிட மாட்டேன். உன்னோடு உன் நிழலாகத்தான் நான் இருக்கிறேன். என்னை நீ உணர வேண்டுமென்றால் என் மேல் நீ கொண்ட நம்பிக்கை மிகவும் வலிமையானதாக இருக்க வேண்டும்.